அனைவருக்கும் வணக்கம். ஸோ தள்ளாடும் தமிழக அரசு நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. தமிழே தள்ளாடுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு சாமானியன் கேள்வி கேட்டதாக நம்ம வந்து இதை வந்து பார்க்குறோம். தள்ளாடுகுதா தமிழக அரசுன்னு சொல்லி நீதிமன்றம் கேட்பதற்கு காரணம் என்னவென்றால், அதாவது ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னர் கேடிவி ஹெல்த் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், அதாவது பொது விநியோகத்துறையில் வந்து நாங்கள் வந்து அந்த எண்ணெயெல்லாம் கொள்முதல் பண்ணி அந்த டெண்டர் வந்து நாங்கள் தான் வந்து எடுத்துருக்கிறோம், எங்களுக்கு நூற்றி நாற்பது கோடி ரூபாய் கொடுக்க வேண்டும், மூணு மாதம் ஆகி நாலு மாதம் ஆகி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. அண்ட் ஓய்வூதிய பலன்கள் கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய கவர்மெண்ட் ரிட்டையர்டு அஃபிஷியல்ஸும் வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பணம் பாக்கி இருக்குதே, அரசாங்கம் நிதி இல்லாமல் தள்ளாடுகிறதா அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்துச்சு. ஸோ அதுதான் தள்ளாடும் தமிழக அரசு அப்படின்னு சொல்லியிருந்தோம். தமிழே தள்ளாடுகிறதா அப்படிங்கிறது அடுத்து ஒரு சாமானியன்னு நம்ம சொல்கிறோம். தமிழ், அதாவது நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம். அந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளை பொதுவாக தமிழில் எழுதினால் மதிப்பெண் வழங்குவதில்லை, தமிழ் மீடியம் கேண்டிடேட்டை உள்ளே வராமல் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே வெளியே அனுப்புகிறாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தோம். அதற்குண்டான பலன் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிடச்சிருக்குது. தமிழக அரசாங்கத்தில் எந்த ஒரு அரசாணையாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஆர்டராக இருந்தாலும் சரி, அது தமிழிலும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி இந்த கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஒரு துறை, அதாவது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அப்படின்னு சொல்லி ஒரு துறை. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசாணை திருமதி எண் ஜீரோ ஆறு அப்படின்னு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன திருமதின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அங்கே தான் மிகப்பெரிய ஒரு காமெடி இங்கே நடந்திருக்கு. அரசாணை பிராக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிலை, அப்புறம் எண், அரசாணை நிலை எண் ஆறு ஜீரோ ஆறு அப்படி தான் போடணும். இங்கிலீஷ் எழுதும்போது ஜிஓ கவர்மெண்ட் ஆர்டருக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாணைக்கு பதிலாக ஜி டாட் ஓ அப்படின்னு போட்டு ப்ராக்கெட்டில் எம் கேபிட்டல் எஸ் ஸ்மால் அது போடுவாங்க. G O M S number in English. தமிழில் எப்படி அரசாணை நிலை எண், இதுதான் ஒரு அரசாணையுடைய வடிவம். So G O M S number zero six அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய அறிவாளிகள், தமிழ் தெரியாத அறிவாளிகள், தமிழ் தெரியாமல் தமிழக அரசாங்கத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அறிவாளிகள் எப்படி டிரான்ஸ்லேஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஜிஓ ப்ராக்கெட்டில் capital M small S G O M S number zero six அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஜிஓக்கு அரசாணை போட்டாச்சு. எம் கேபிட்டல் எஸ் எம்எஸ் அப்படிங்கிறத கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு எம்எஸ்னா என்னது, மிஸ்ஸஸ், அந்த திருமதியை தூக்கி இங்கே போட்டிருக்கிறாங்க. அரசாணை திருமதி எண் ஜீரோ ஆறு. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கேவலம். அரசாணை நிலை எண் ஜீரோ ஆறு என்பதற்கு பதிலாக இங்கிலீஷில் ஜிஓ ப்ராக்கெட்டில் எம்எஸ் நம்பர் ஜீரோ சிக்ஸ் என்று இருக்கக்கூடியதை, அந்த எம்எஸ்னா என்னது? மேனுஸ்கிரிப்டட் சீரீஸ். அதோடைய விரிவாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்க்கு மேனுஸ்கிரிப்டட் சீரீஸ். அதுதான் தமிழ்நாட்டில் தமிழில் என்ன சொல்கிறாங்க? அரசாணை நிலை எண் அப்படிங்கிறாங்க. அந்த எம்எஸ்ஸை வந்து நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் எம்எஸ்ன்னு போட்டால் என்ன வரும்? திருமதின்னு வரும். அரசாணை திருமதி எண் ஜீரோ ஆறு. இந்த மாதிரி ஒரு அரசாணை இதுவரைக்கும் சுதந்திரம் கிடைத்து இத்தனை ஆண்டுகளாகியும் எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, திமுக இருந்தால் அதிமுக, காங்கிரஸ், எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அரசாணை திருமதி எண் ஜீரோ ஆறு இதுவரைக்கும் ரிலீஸ் பண்ணி யாரும் பார்த்தது கிடையாது. G O M S number zero six, அந்த எம்எஸ் அப்படிங்கிறது கூகுளில் வந்து போட்டு பார்த்துருக்குறாங்க, திருமதின்னு வந்திருக்குது, திருமதி எண்ணு போட்டாங்க. நியாயமாக என்ன வந்திருக்கணும்? அரசாணை நிலை எண் ஜீரோ ஆறு வந்திருக்கணும். இது வந்து சாதாரணமாக இதனை நாம் கடந்து போக முடியாது. தமிழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலேயே ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டு விட்டது. சொல் வங்கி என்ற ஒரு திட்டம், முக்கியமான சொற்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேங்க்கில் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி சொல் வங்கி என்ற ஒரு திட்டம், அகர முதலி என்ற ஒரு திட்டம், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஜெயலலிதா, கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். இன்றைக்கி கம்பர் விருது, பாவேந்தர் விருது, பாரதிதாசன் விருது, கியாபி விஸ்வநாதன் விருது, திருவிக விருது, எத்தனையோ விருதுகள் நம்ம வந்து தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பண்ணுறவங்க கொடுக்குறாங்க. வெளியில் இருக்கக்கூடிய ஃபாரினில் இருக்கக்கூடிய நூல்களை வந்து தமிழில் வந்து மொழிபெயர்க்கிறாங்க. கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய அந்த கீ வேர்ட்ஸ் இருக்கக்கூடிய அனைத்து கீழையும் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி தமிழ் தட்டச்சு தனியாக வந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தமிழ் தான் அரசாணை வெளியிட வேண்டும் என்று முதல்வர்கள் சொல்லியிருக்கிறார். எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் இப்போ பட்ஜெட்டில் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு அவர்களுடைய அவங்களுக்கு எதிராகவே நம்ம சொல்லலாம், தேவநாகரி ஸ்கிரிப்ட் ஆர் அப்படிங்கிற ரூ என்று தமிழில் மாற்றியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழுக்கும் தமிழ்நாட்டிற்கும் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில் இப்படி வந்து ஒரு அரசாணை ரிலீஸ் பண்ணுறாங்களே இந்த ஆஃபீஸர்ஸு, இதற்கு எங்கிருந்து இது தெரியாமல் தான் நடந்திருக்கும், தெரிஞ்சு யாரும் பண்ண மாட்டாங்க. தெரியாமல் நடந்தது என்றால், அதாவது தமிழ் எங்கள் மூச்சு, தமிழ் எங்கள் பேச்சு அப்படி இப்படி சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் இன்றைக்கி வந்து எல்லா அமைச்சர்களும் சரி, எல்லா சிஎம் சிஎம் முக்கியமாக சிஎம் சொல்லணும் அப்படின்னா தமிழுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. தமிழ் வளர்ச்சித்துறை நீங்கள் வந்து அவங்களுடைய அனௌன்ஸ்மெண்ட் நீங்கள் எடுத்து பார்த்தாலே தெரியும். திருவள்ளுவர், திருக்குறள், தமிழ்நாடு, தமிழ், வினாடி வினா, அது இதுன்னு சொல்லி தமிழுக்கு அந்த வருஷம் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஒவ்வொரு முறையும் மீட்டிங்கில் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓ ஜிஓவை வந்து அரசாணை நிலை எண் என்பதற்கு பதிலாக ஜிஓ எம்எஸ் நம்பர், அந்த எம்எஸ்ஸை நிலை எண் என்று கூட மொழிபெயர்க்க முடியாமல் எம்எஸ் என்றால் திருமதி என்று கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்ட வரும் அந்த அளவுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி இது பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துறையின் செயலர் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த துறையின் செயலர் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த கையெழுத்து யார் கையெழுத்து, துறையின் செயலர் பெயரெல்லாம் சொல்ல விரும்பலை.
ஒரு தலைமைச் செயலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது ஒரு ஒரு டீலிங் அசிஸ்டன்ட், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து முத முதல்ல இந்த ஃபைல் எழுதியிருப்பார். அப்புறமா வந்து ஒரு அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் இருந்திருப்பார், அப்புறம் செக்ஷன் ஆஃபீஸர் இருந்திருப்பார், under secretary, deputy secretary, joint secretary, additional secretary, அப்புறம் செக்ரட்டரி. இத்தனை படிநிலைகளை கடந்தும் யாருமே இந்த திருமதி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா எங்கே போய் கொண்டிருக்கிறது நிர்வாகம் என்ற கேள்விதான் இங்கே எழுகிறது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், தமிழ் தெரிந்த ஆட்களை நீங்கள் அரசு பதவியில் அமர வையுங்கள். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? டிஎன்பிஎஸ்சி தமிழ் எழுதுனா மதிப்பெண் கொடுக்கறது கிடையாது. தமிழ் கேள்விகளை கஷ்டமாக கேட்ட வேண்டியது, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் வேலை கிடைக்க வேண்டியது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்னா மேனுஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட்னு தெரியாமல் ஒரு அறிவாளி வந்து இந்த ஜீவோ ரெடி பண்ணால் என்ன பண்ணுவார்? எம்எஸ்னா என்ன பண்ணுவார்? திருமதின்னு எழுதுவார். இன்றைக்கி வந்து இந்த ஏஐ வந்த உடனே எதை எடுத்தாலும் ஏஐயில் போட்டு டிரான்ஸ்லேட் பண்ணுறது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது என்னமோ ஒரு ஜீவோ அப்படிங்கிறதுனால இதுக்கு வந்து ஒரு ஒரு வெத்து பேப்பர், இதில் வந்து ஒரு ஜீவோ, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கிடையாது அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய வந்து ஒரு நஷ்டம் வரல இங்கே. இருந்தாலும் மாற்றுத்திறனாளிகள் ஜீவோ அப்படிங்கிற முக்கியத்துவம் இதுக்கு இருக்குது. இதே இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபைல், ஒரு டெண்டர் கோரப்படக்கூடிய ஒரு ஃபைல், ஒரு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோடிக்கணக்கான ரூபாய் எழுதக்கூடிய அந்த அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எழுதக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கோப்பு, அந்த இதில் நீங்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டு Tamil to English, English Tamil போட்டிருந்தால் எவ்வளோ பெரிய பொருளாதார நஷ்டத்தை அது ஏற்படுத்தியிருக்கும் என்று ஆட்சியாளர், முக்கியமாக அதிகாரிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே ஆட்சியாளர்களை நம்ம எதுவுமே அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், தமிழ் எழுத வேண்டும், தமிழ் படிக்க வேண்டும், படிக்க எழுத தெரிஞ்சிருக்க வேண்டும், எல்லா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பட் இந்த அதிகாரிகள் நடுவில் இருந்து கொண்டு ஒரு எம்எஸ் மேன்ஸ்கிரிப்ட் சீரீஸ் நிலை எண் என்பதை எம்எஸ் என்றால் மிஸ்ஸஸ் என்று நினைத்து கொண்டு திருமதி என்று தமிழாக்கம் செய்திருப்பது தமிழக வரலாற்றில், தமிழக அரசாங்கத்தில், தமிழக நிர்வாகத்தில் இதுவரைக்கும் நடந்திராத ஒன்று. அதனால தான் படித்து படித்து நம்ம அந்த டிஎன்பிஎஸ்சிக்கு சொல்கிறோம், தமிழ் எழுதுறவர்களுக்கு மதிப்பெண் கொடுங்க, தமிழ் கேள்விகளை வந்து கஷ்டமாக கேட்டு இங்கிலீஷ் கேள்விகளை ஈஸியாக கேட்டு இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆட்களை மட்டும் உள்ளே கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் வந்து இதுதான். ஸோ இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இனிமேலாவது இது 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 வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளிகள் சம்மந்தமாக வந்து முக்கியமான ஒரு விழா முதல்வர் தலைமையில் வள்ளுவர் கூட்டத்தில் நடக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரசாணைகள் ரிலீஸ் பண்ணுறாங்க. இது வந்து உண்மையிலே எவ்வளோ வருத்தத்திற்குரிய ஒன்று. இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அரசு உயர் பதவியில் இருப்பவர்கள் ஒவ்வொரு ஜீவோவையும் படித்து பார்த்து, நீங்கள் வந்து இதில் பதிமூணு பேஜ் இருக்குது, பதிமூணு பேஜையும் படித்து பார்த்து நீங்கள் வந்து எதிராக எதுவும் செய்ய வேண்டாம். அட்லீஸ்ட் உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு வரக்கூடிய அரசாணை நிலை எண் என்பதற்கு பதிலாக திருமதி எண் என்று இருக்கிறதே அப்படிங்கிற மாதிரி அட்லீஸ்ட் இதையாவது நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனில் இருபத்தி ஒன்றாம் தேதி ரிலீஸ் பண்ண ஒரு முக்கியமான ஒரு அரசாணை. எல்லாத்துலேயும் அரசாணை திருமதி எண் இருபத்தி ஒன்பது மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, அரசாணை திருமதி எண் முப்பத்தி மூணு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் நிர்வாகம் எவ்வளவு சீர்கெட்டு கிடக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம்.
அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தெரிந்தவர்கள், தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்கள் மட்டுமே அரசாணை அந்த கிரியேட் பண்ணக்கூடிய, அந்த டிராஃப்ட் பண்ணக்கூடிய பணிகளில் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்டர், அப்படி ஒரு ஆர்டர், அப்படி ஒரு கவர்மெண்ட் ஆர்டர், அப்படி ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் எம்எஸ் நம்பர், அப்படி ஒரு அரசாணை நிலையெண் நம்ம வந்து கொண்டு வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். தமிழ் எவ்வளோ முக்கியத்துவம் என்பது வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து நமக்கு நன்றாகவே தெரிகிறது. ஸோ இதை பார்த்துருக்கக்கூடிய வீடியோ பார்த்துருக்கிற எல்லாருமே வந்து தயவு செய்து இது சம்மந்தமாக உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது போன்று நிர்வாகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரி இனிமேல் ஜீவோ வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம இந்த வீடியோவை வந்து பதிவு பண்ணுறோம். நன்றி.